அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இயக்குனர் பாக்கியராஜ் பார்த்தீங்கன்னா தற்போது பேசியிருக்கக்கூடிய ஒரு நேர்காணல்ல விஜயகாந்தை இழந்த மாதிரி நம்ம சீமானை இழந்துடவே கூடாது அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கையாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். விஜயகாந்தோடைய இறப்பு அப்படின்றது தமிழ்நாட்டை கதி கலங்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரம்ப காலத்திலிருந்தே விஜயகாந்த் மக்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது பண்ணியிருக்காரு, அதற்கு பிறகு அரசியலுக்கு வந்த பிறகு கூட மக்களுக்காக எந்த அளவுக்கு ஒரு உழைச்சிருக்காரு அப்படின்றதையும், ஆனா அது எல்லாத்துக்கும் கைமாறா நம்ம அவருக்கு ஒண்ணுமே பண்ணல அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்குமே இருந்துட்டு தான் இருக்கு. எப்பவுமே ஒரு விஷயம் இருக்கும்போது அதோடைய அருமை தெரியாது அப்படின்றது விஜயகாந்தோடைய வாழ்க்கை ஒரு உதாரணமாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் இருக்கும்போது அவருக்கு ஓட்டு போடாம பெரிதளவில் ஆதரவு கொடுக்காம இறுதியில் அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு தற்போது இறந்து கூட போயிட்டாரு. இதனாலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுமே இதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டு விஜயகாந்துக்கு பண்ண அதே துரோகத்தை சீமானுக்கும் மக்களாகி நீங்க பண்ணாதீங்க அப்படின்னும், விஜயகாந்தை தவறு விட்ட மாதிரி சீமானையும் தவறு விட்டுட்டா மீண்டும் இப்படி ஒரு தலைவன் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு பாக்கியராஜ் பாத்தீங்கன்னா ரொம்பவே உருக்கமான விஷயத்தை பேசியிருக்காரு. விஜயகாந்த் மக்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது பண்ணாரோ, எந்த அளவுக்கு ஒரு துணிச்சலாக அரசியல்வாதிகளை எதிர்த்து பேசினாரோ அதே விஷயத்தை தான் சீமானும் பாத்தீங்கன்னா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. விஜயகாந்துக்கு எந்தெந்த மாதிரியான தொல்லைகளை திமுக கட்சியும் அதிமுக கட்சியும் மாறி மாறி கொடுத்தாங்களோ, அவர் எந்த மாதிரி சித்தரிச்சு கடைசியில் அவர் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து மக்களிடையே ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கி அவரை பெரிதளவுல மன அழுத்தத்துக்கு பாதிப்புக்குள்ளாக்கி விஜயகாந்தை ஒரு நகைச்சுவை பொருளாக மாத்திருந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா தற்போது சீமானுக்கும் திமுக கட்சியால நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. எந்த விஷயத்தை சீமான் பேசினாலுமே அதுல பொய் இருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனத்தை முன் வச்சு சீமானை இந்த அளவுக்கு தாழ்த்திட்டு வந்துட்டு இருக்காங்க திமுகவுடைய ஐடி விங் அப்படின்னும், திமுகக்கு சாதகமான ஊடகங்கள் அனைத்துமே சீமான ஒரு நகைச்சுவை கதாபாத்திரமாக மாற்ற முயற்சி தான் ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா விஜயகாந்துக்கு நடந்த அந்த ஒரு விஷயத்தை சீமானுக்கு நம்ம நடந்த விட்டுறக்கூடாது அப்படின்னு, ஆனா விஜயகாந்துக்கு நடந்த அந்த ஒரு விஷயத்தை சீமானுக்கும் நடக்க விட்டுறவே கூடாது அப்படின்னு பாக்கியராஜ் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. பாக்கியராஜ் பேசிய இந்த ஒரு காணொலியை சில காப்பிரைட்ஸ் காரணங்களால நம்மளால இணைக்க முடியாத ஒரு காரணத்தினால இந்த வீடியோ நீங்க பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா யூடியூப்ல போயிட்டு பாக்கியராஜ் லேட்டஸ்ட் ஸ்பீச் அப்படின்னு போட்டீங்கனாலே இந்த ஒரு காணொலி நீங்க பார்க்கலாம். திரைப்பட நடிகர்கள், இயக்குநர்கள், அரசியல்வாதிகள் பல பேர் பாத்தீங்கன்னா விஜயகாந்துக்கு இரங்கல் பத்தி பேசுற அதே தருணத்துல இந்த மாதிரி ஒரு தலைவன் உருவாக வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப குறுகிய ஒரு சில பேர் தான் பாத்தீங்கன்னா அதே வகையில தான் சீமானும் இருக்காரு, அவரை தவற விட்டுறாதீங்க அப்படின்னு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், விஜயகாந்துக்கு செய்த அதே துரோகத்தை சீமானுக்கு மக்களாகி நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு பாக்கியராஜ் சொல்லியிருப்பதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.